தமிழ்நாடு முதலியார் சங்கம் அண்ணாநகர் பகுதி சார்பில் நல்லறம் போற்றிய கல்வி வள்ளல் பச்சையப்பன் முதலியார் அவர்களின் இருநூற்று முப்பத்தி ஓராவது நினைவு நாளை போற்றும் வகையில் மலரஞ்சலி மற்றும் ஏழை எளியவர்களுக்கு அன்னதானம் வழங்கும் நிகழ்ச்சி அமைந்தகரையில் M R Ezhumalai travels S Palani ஆகியோர் நிகழ்ச்சி ஒருங்கிணைப்பில் நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சிக்கு சிறப்பு அழைப்பாளர்களாக சா பரமசிவம், நா அதியமான், கோ ஹேம்நாத், Redson C Ambikapathy, C Cheran, doctor K S Rajkumar மற்றும் R Saravanan, K Balaji, உ ஜானகிராமன், எம் குபேந்திரன், ரா Govindan, K Mohanraj, H Narasimhan, Rajendran, K Dhanasekar, S Muthukrishnan உள்ளிட்ட அனைத்து தேசிய கட்சி, திராவிட கட்சிகள் சார்ந்த முதலியார் சமூக அரசியல் பிரமுகர்கள், சமுதாய தலைவர்கள் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டு வள்ளல் பச்சையப்பன் முதலியார் அவர்களின் திருவுருவப் படத்திற்கு மலர் தூவி அஞ்சலி செலுத்தினர். அதனைத் தொடர்ந்து பொதுமக்களுக்கு அன்னதானம் வழங்கினர். உறுப்பினர்கள் ஜி கார்த்திகேயன், எஸ் கார்த்திக் ஆகியோர் உடனிருந்தனர். மேலும் பூந்தமல்லி நெடுஞ்சாலைக்கு வள்ளல் பச்சையப்பன் முதலியார் பெயரை சூட்ட வேண்டும் என்று தமிழக முதல்வருக்கு கோரிக்கை வைத்தனர்.
போடுங்க, ஒருத்தர் ஒருத்தரா போடுங்க. பூ போட்டு அப்படியே தொட்டு கும்பிடுங்க. போட்டுங்க, இப்படி வந்துருங்க. போட்டுங்க, சைடில் வாங்க. அப்படியே இருங்க, அப்படியே இருங்க, அப்படியே இருங்க, அப்படியே இருங்க, அப்படியே இருங்க. அப்படியே பிடிங்க, அப்படியே பிடிங்க, அப்படியே பிடிங்க. ஆ கொடுங்கண்ணா, அப்படியே லைனாக கொடுங்க, அப்படியே லைனாக கொடுங்க. ஆ ஓகே ஓகே, கொடுங்க கொடுங்க.
பச்சையப்ப முதலியாருடைய இருநூத்தி முப்பத்தி ஓராவது நினைவேந்தல் நிகழ்ச்சியில அனைத்து கட்சியை சார்ந்த முதலியார் சமுதாயத்தினர் கலந்து கொண்டார்கள். இந்த பச்சையப்ப முதலியாருடைய காலேஜ் உள்ள இந்த பூந்தமல்லி ஐயரோட ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல ஒரு தீர்மானம் போட்டோம். இந்த பூந்தமல்லி ஐயரோட பச்சையப்ப முதலியார் ரோடுன்ட்டு மாத்திரன்ட்டு அது அரசாங்கத்துக்கு எல்லாம் மனு கினு எல்லாம் கொடுத்துருக்கோம். அது என்னன்னு தெரியல. அது கொஞ்சம் உடனடியாக பண்ணால் நல்லா இருக்கும். இப்போ ஒருத்தர் சொன்னார், சொத்து தனக்குன்னு சேர்க்காம ஏதோ நாற்பத்தி அஞ்சாயிரம் கோடி என்னமோ மில்லியன் டாலர் வருது அமெரிக்கன் இதில் சொன்னார். அந்த மாதிரி ஒருத்தர் நீ சும்மாவே ஒரு ஒன்றாவது ஸ்கூல் வச்சுக்கின்னு கல்வி வள்ளல்ன்ட்டு அவங்களே போஸ்ட் வச்சுக்கிறாங்க. அவர் எவ்வளோ பெரிய சாதனைகள் பண்ணிட்டு எதுவுமே இல்லை. அவர் படத்தையே வந்து அவரை பார்த்தவர் தான் வரைஞ்சாங்க. அந்த மாதிரி ஒரு விளம்பரம் இல்லாத இது. அதனால வந்து இந்த அரசாங்கத்துக்கு என்னுடைய கோரிக்கை என்னன்னா, இந்த முதலியார் சங்கத்துக்கு கோரிக்கை, தமிழ்நாடு முதலியார் சங்கம் அண்ணா நகர் பகுதி சார்பாக பச்சையப்ப முதலியாருடைய காலேஜ் இருக்கிற இந்த பச்சையப்ப பூந்தமல்லி ரோட பச்சையப்ப முதலியார் ரோடுன்னு மாற்றணும். அது வந்து கொஞ்சம் துரிதமாக நடவடிக்கை எடுக்கணும். நன்றி, நன்றி, வணக்கம். அதுதான்.
எல்லோருக்கும் வணக்கம். இங்கே நம்ம சுற்றி இருக்கிற ஒவ்வொரு உறவினரும் அண்ணனும் தம்பியும் இந்த அனைத்து கட்சி முதலியாருடைய சார்பில் குறிப்பாக பழனி அவர்களும் ஏழுமலை அவர்களும் ரொம்ப அழகாக அந்த பந்தல் போட்டு ப பச்சை முதலியார் இருக்குது. அவர் நினைவேந்தல் அன்னைக்கு இன்றைக்கி வந்து பல விஷயங்கள் நடந்துச்சு. பரமசிவம் சகோதரரும் நானும் இங்கே இருக்கிற மற்றவங்களும் சேர்ந்து சாப்பாடு வாங்கலாம் சாப்பிடுவாங்களாம். இன்றைக்கி நம்ம நாம் எல்லாரும் சேர்ந்து இந்த குழுமம் வந்து இங்கே அன்னதானம் பண்ணியிருக்கோம். ரெண்டாவது, மூணாவது, ஆண்டவனையும் ஆன்மீகத்தையும் அவர் என்றைக்கும் மறக்கல. நிறைய பேருக்கு மறைக்கப்பட்ட உண்மை. சிதம்பரத்தில் இருந்த கிழக்கு கிழக்கு கோபுரமும் சரி, ஏகாம்பரேஸ்வரத்தில் கிழக்கு கோபுரமும் சரி, இவர் கட்டினது தான். ஆனால் அது வந்து மறைக்கப்பட்ட உண்மை. மூணாவது விஷயம், சிவகாமி, ஒரு பெரிய சிவகாமி சிலை இருக்குது ஏகாம்பரேஸ்வரர் கோயிலையும், வள்ளிநாயகம் முருகன் சிலை இருக்குது. ரெண்டையுமே அவர் ஆயிரத்தி எழுநூற்றி எழுபத்தி நாலில் ஏகாம்பரம் சிலை ஏகாம்பரம் கோயிலுக்கு பண்ணியிருக்காரு. அப்போ அவரோட வயது இருபது. அவருக்கு கல்யாணம், அவர் பிறந்தது ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பத்தி நாலு, ஆயிரத்தி எழுநூற்றி எழுபத்தி நாலு இருபது வயசில். அப்போ கல்யாணத்துக்கு ஒரு கல்யாண மண்டபம் கட்டி கட்டி கொடுத்த கல்யாண மண்டபம் இடம் இப்போ கூட இன்னைக்கு கூட ஏகாம்பரேஸ்வர் கோயிலில் பயன்பட்டிருக்கு. ஸோ அப்பேற்பட்ட விஷயம் அவர் பண்ணியிருக்காரு. அவருக்கு இந்த நினைவேந்தல் பண்ணியிருக்கோம். கடைசியாக ஒரு முக்கிய
செய்திகளை சுட சுடவும் சூடாகவும் தெரிந்து கொள்ள எங்களை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே பெல் சிம்பலை கிளிக் பண்ணிடுங்க. இந்த செய்தியை நீங்கள் ஃபேஸ்புக்கில் பார்த்து கொண்டிருந்தால் எங்கள் பேஜை லைக் அண்ட் ஃபாலோ பண்ணுங்க.